PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் எக்ஸ் புகழ் அரசியல் விமர்சகர் திரு AK அண்ணா அவர்கள். அண்ணா வணக்கம்,
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
எப்படி இருக்கீங்க?
இந்த பட்ஜெட்டோடைய அந்த கூப்பாடு குறைச்சல் எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு வேற ஒரு திசை நோக்கி இந்த நியூஸ் மீடியாஸ்லாம் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
கரெக்ட். நீங்க சொல்ற மாதிரியே பட்ஜெட்டை பத்தி எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. ஆனா ஒரு 3 வழக்கை பத்தி உங்கள்கிட்ட பேசணும் தான் இந்த இன்டர்வியூ ஷெட்யூல் ஆனதுன்னா. அதுல முதல்ல ஆல்ரெடி ஈடினால இங்க திமுகல ஒரு அமைச்சரா இருந்தாரு, ரொம்ப நாள் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராகவும் இருந்தாரு, இப்ப எம்எல்ஏவும் மட்டும் இருக்காரு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அவருக்கு 44 தடவை ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையில இருக்காரு. அடுத்து நம்ம நிறைய கேஸ்கள் பாக்குறோம். AKSSR அவர்களாகட்டும், ஏன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையும் வந்து இடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இப்ப ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு கேஸ்ல இடி, அதுவும் இடி வழக்குல வந்து கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது என்ன கேஸு? இடி விசாரிக்கிறதுக்கு அனுமதி தந்திருக்கா கோர்ட்?
சார், ஜெகத் ரட்சகன் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளோ சொத்து வச்சிருக்காரு, இருக்கிறதுலயே ஒரு பெரும் பணக்காரர், கோடிக்கணக்கான சொத்துக்களுடைய உரிமையாளர். அண்டு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா போன்ற அந்த ஒரு கண்ட்ரிலையும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறதெல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து அந்த ஃபிமா வயலேஷன் பத்தி உண்டான ஒரு சிங்கிள் ஜட்ஜ் வந்து நீதிபதி வந்து கேஸ் வெர்டிக்ட் கொடுத்தாரு. இதை வந்து ஸ்டே பண்ண முடியாது அப்படிங்கிறத டிசம்பர் போன வருஷம் கொடுத்தாரு. அதை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு பண்ணிட்டு ஹைகோர்ட் இன்னைக்கு திருப்பியும் வந்து அதை ஊர்ஜிதம் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்னது கரெக்ட் தான், அதை இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. This has to go. இந்த ஃபிமா வயலேஷன் என்னன்னா, சிங்கப்பூர்ல ஓகே ஒரு சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு கம்பெனியை ஒரு 70 லேக் ஷேர் வாங்கியிருக்காரு. 70 லட்சம் ஷேரு, 70 லட்சம் சிங்கப்பூர் டாலர் அப்படின்ற வாங்கிருக்காரு. அது வந்து ஒரு இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 32 கோடிகள் அந்த அந்த இதுல வரும். இதை வாங்கிட்டு இதை வந்து இப்ப என்ன நம்மளுடைய இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்த ஆக்ட் பிரகாரம் ஏதாவது நீங்க வெளிநாட்டுல போய் ஏதாவது வாங்குறீங்கன்னா, சொத்து ஏதாவது பரிவர்த்தனை பண்ணீங்கன்னா அது ஆர்பிஐல நீங்க இன்ஃபார்ம் பண்ணி அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கணும். அது பண்ணாம இருந்தீங்கன்னா that's a violation. அதுதான் இந்த ஃபிமா வயலேஷன் சொல்றோம். அதை வந்து இவர் ஆர்பிஐ கிட்ட பர்மிஷனே வாங்காம இந்த ஒரு ஷேரை வாங்கிட்டு அதை வந்து இங்க தன்னுடைய மனைவி பேர்லயும் மகள் பேர்லயும் மகன் பெயர்லயும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு அந்த ஷேர். ஸோ இதுதான் வந்து இதை ஒட்டி நம்ம வந்து கடந்த காலங்கள்ல நடந்த அந்த ரெய்ட்ஸ் பார்த்தோம். அதுக்கு ஈக்குவலண்டா அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் சீஷர் பண்ணியிருந்தாங்க. அதோடைய நிறைய ரெய்டு எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கேட்ல தலை வச்சு பார்த்தது எல்லாமே நம்ம வந்து கவனிச்சுன்னு தான் இருக்கோம். ஸோ அதோடைய இதுல வந்து இவர் வந்து ஒரு ஸ்டே வாங்கிறதுக்காக போட்ட வழக்கு ஹைகோர்ட்ல தனி நீதிபதி சிங்கிள் ஜட்ஜ் வந்து கொடுத்த கேஸை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணதுல இப்ப வெர்டிக்ட் வந்திருக்கு. அவர் பண்ணதுதான் கரெக்டு, ஸோ இந்த வழக்கு தொடரும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதுல வந்து இன்னொரு ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு தொடரும்னு சொல்றதை விட இது விரைந்து முடிக்கப்பட வேண்டும், அமலாக்கத்துறை வந்து விரைந்து இந்த வழக்கை விசாரித்து முடிக்கப்படணும் அப்படின்ற சொல்றதுதான் அங்க இருக்கிற ஒரு பஞ்ச் லைனே ஃபைனலா. ஸோ அதனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி
இல்ல ஏதாவது டைம் லைன் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா? ஏன்னா இதுலயே நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கே பார்த்திருப்போம், அதுலயே ஒரு டைம் லைன் கொடுக்கப்பட்டது. பட் இன்னி வரையும் அதை இழுத்து கொண்டுதான் போறாங்க. மாநில அரசு வந்து கரெக்டான டாக்குமெண்ட் தரலன்னு சொல்லிட்டு இடி சொல்றது, இன்னி வரையும் செந்தில் பாலாஜி அவர்கள் தம்பியை வந்து இன்னும் பிடிபடலை. அப்படி இருக்கிறப்ப இந்த கேஸ்ல அந்த மாதிரி ஏதான சிக்கல்கள் இருக்கா எப்படி?
இந்த கேஸ்ல வந்து பெரிய சிக்கல்கள் கிடையாது. இந்த ஃபிமா வயலேஷன் வந்து டைரக்டா நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வெளிநாட்டுலங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரூஃப், அதை பண்ணிட்டாங்க. செகண்ட், ஆர்பிஐல பர்மிஷன் வாங்கல அப்படிங்கிறதையும் பண்ணிட்டாங்க. இப்போ மூணாவது முடிச்சு எங்க அவுக்கணும் அப்படின்னா, அந்த பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கொண்ட மணி எங்கேருந்து வந்தது, அங்கதான் ட்ரெயில் எப்படி அந்த வந்தது, இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்களே அந்த ஷேர்ஸ் எல்லாம், அது எங்க அந்த வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா எங்க மணி லாண்டரிங் ஆயிருக்கு அப்படின்றதுதான். பொதுவாவே இந்த மணி லாண்டரிங் ரிலேட்டட் கேசஸ் எல்லாமே டைம் ஆகும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. மணி லாண்டரிங்கே வந்து 4 ஸ்டேஜஸ் இருக்கு அந்த ப்ராசஸ்ல. எப்படி வந்து வாங்கக்கூடிய மணியை வந்து இவங்க வந்து உள்ள நம்ம அந்த பண பரிவர்த்தனை எப்படி வந்து ஒரு பிளாக் மணியை ஒயிட் மணியா கன்வெர்ட் பண்றாங்கிறது டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கு இந்த மணி லாண்டரிங்ல சொல்லுவாங்க. ஸோ அதுபடி நீங்க வந்து அந்த ட்ரெயில்ஸை நோக்கி நீங்க போகும்பொழுது அதோடைய முடிச்சுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழுக்க முடியுமே தவிர எடுத்த உடனே டக்குன்னு பண்ணிட முடியாது. அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் it requires lot of effort. And
இது நீங்க புரியுற மாதிரியே இப்ப இடிங்கிறதுனால என்ன அதிகமான விசாரணைகள் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால கேட்கிறேன். பொன்முடி அவர்களுக்கு மேல இருக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேல கேட்டிருக்காங்க, பட் இன்ன வரையும் கோர்ட் அப்ரூவ் பண்ணல. இப்போ வந்து ஜெகத் ரட்சகன் அவர்கள் மேல இருக்கு. ஒருத்தர் வந்து நம்ம சொன்ன மாதிரியே செந்தில் பாலாஜி அவர்கள். இது திமுகவுக்கு ஒரு போராத காலமா? ஏன்னா எல்லாத்துலயுமே இடி அவர்கள். ஏன் இந்த கேள்வியில முக்கியமா கேட்கிறேன்னா, இன்னி வரையும் டெல்லியை சேர்ந்த முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்களும் இதனாலையும் பாதிக்கப்பட்டு ஈடினால.
கிட்டத்தட்ட சிறையில சென்று இருந்தவங்க. அப்புறம் கவிதா அவர்கள் இன்னி வரையும் சிறையில் இருக்காங்க, பெயில் கிடைக்கல. சோ அதே மாதிரி தமிழகத்திலையும் இந்த போக்குகள் வரும்.
கண்டிப்பா வரும். இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா டீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க எதிர்ப்பு குரல் வந்து கிளம்புறக்கூடிய ஊற்றா இருக்கிறதே வந்து இந்த தமிழகம் தான். இந்த திராவிட மாடல்னு இவங்க சொல்லக்கூடிய இந்த தமிழகத்துல தான் இந்த இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு ஹப்பா இந்த தமிழ்நாடு இப்போதைக்கு செயல்பட்டு வருது, அந்த இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும். அதனால இங்க இருக்கிற ஒரு கேஸை வந்து அதே ஒரு அந்த ட்ரீட்மெண்ட் வந்து it will be little bit different. ஏனோ தானோன்னு கேஸை முடிக்காம அதுல இருக்கிற என்ன ஓட்டை அதெல்லாம் இருந்ததுன்னா அதை என்னன்னு பார்த்து நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் டைம் ஆனாலும் இது வந்து அந்த இது சொல்லுவாங்கல்ல, இது வந்து ஆழ உழ வேண்டிய விஷயம், அகலமா உழறது கொண்ட விஷயம் கிடையாது. அதனால இது கொஞ்சம் டைம் ஆனாலும் வெரி ஸ்ட்ராங் கேஸா வந்து இது இருக்குங்கிறது தான் வந்து அந்த அந்த இந்த துறையில சம்பந்தப்பட்ட அட்வொகேட்ஸ் அண்ட் பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸோட கருத்து.
ஓகேண்ணா. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதே இடி சம்பந்தப்பட்டதுதான் ஜாஃபர் சாதிக் அவர்கள். கிட்டத்தட்ட அவர் ஆரம்பிச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல இவர் சிக்குவாரா அவரு சிக்குவாங்களா, இவர் இதுக்கு பணம் கொடுத்துருக்காரு அதுக்கு பணம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்தது. இப்ப இந்த இடி கேஸ்ல திருப்பியும் அவர் வாக்குமூலம் கொடுத்ததா வந்து அது என்னன்னா 1 கோடி அமீர் டைரக்டர் அவர்களுக்கும் 21 கோடி முக்கிய புள்ளி அவர்களுக்கு கொடுத்ததா சொல்றாரு, சொன்னதா செய்திகள் வருது. அதுல அமீர் அவர்கள் இன்னைக்கு அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்படி நான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு மறுப்பும் தெரிவிச்சிருக்காரு. பட் இந்த இதுல இடி என்ன சொல்லியிருக்கு, ஜாஃபர் சாதிக் அவர்கள் இடியில விசாரணை ஆரம்பிச்சதுல அது எந்த மாதிரி போக்குல போய் கொண்டிருக்கு?
கார்த்திக், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஒரு செலக்டட் இன்ஃபர்மேஷன் தான் வந்து it will come from ED and other investigation agency. ஏன்னா இது வந்து ஒரு நபர் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. ஜாஃபர் சாதிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா it's a big network, drug mafia, பெரிய கார்டல் இது. அதுலேருந்து வந்த அந்த drug money, right, which is called red money, not even black money, I will call it as red money. இது வந்து பல தரப்பட்ட பிரமுகர்களுக்கு வந்து அதை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ராகுல் காந்தி அப்பயே சொல்லிட்டார் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்னு. அதோடைய I think முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் ஜாஃபர் சாதிக் அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த். அது எப்படி வந்து இங்க இல்லீகலா வாங்கின மணி எல்லாம் வந்து பேரீச்சப்பழம் பிசினஸ் பண்ணிட்டு தான் எனக்கு வந்ததுன்ற மாதிரி சொன்ன அந்த விஷயத்தையும் பிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து வெறும் இந்த 21 கோடி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு டிப் ஆஃப் the iceberg கூட கிடையாது. அது டிப்புக்கும் இன்னும் கம்மியா ஏதாவது துகள்னு வேணா சொல்லலாம், அவ்வளவுதான் இந்த ட்ரக் மணியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது 2000 crores மேல ஒர்த்தான அந்த அந்த மாஃபியாவை பிடிச்சிருக்காங்க.
ஸோ இதை வந்து எடுத்த உடனே சிபிஐயா இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எடுத்த உடனே எல்லா விஷயத்தையும் போய் வந்து கொடுத்துட மாட்டாங்க. இது வந்து உள்ளுக்குள்ள விஷயம் நடந்துட்டு இருக்கு. Because நம்ம வந்து அந்த குரோனாலஜிக்கலா பார்த்தோம்னா ஒன்ஸ் அந்த டெல்லியில அந்த இதை கண்டுபிடிக்கிறாங்க, அந்த பேக்கிங் பண்ற ஏரியாவை கண்டுபிடிச்ச பிறகு அங்க அரெஸ்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல அதோட அசோசியேட் 3 பேர் அரெஸ்ட் பண்றாங்க. இவர் தலைமறைவா இருக்காரு, இவரை போய் I think ராஜஸ்தான்ல அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, இந்த மாதிரி மணி எல்லாம் வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க சில திரைப்படத்துக்கு, அந்த மங்கை அப்படின்ற படத்துக்கெல்லாம் வந்து ஃபண்டிங் வந்து பண்ணியிருக்காங்கன்ற அந்த இன்ஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற நிறைய ஊடகங்கள் அண்ட் அந்த யூடியூப்ல வந்து அந்த அமீரை வச்சுட்டு நிறைய விஷயத்த சொன்னாங்க. அப்புறம் இவரையும் இன்வெஸ்டிகேஷன் கூப்பிட்டாங்க, இவர் போயிட்டு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஒரு 2 months கழிச்சு திருப்பி இந்த நியூஸ் வருது, இந்த 21 crores வந்து இருக்குன்னு. ஸோ இந்த செலக்டட் இன்ஃபர்மேஷன் எங்க வரும்னா, இது வந்து ஒரு தூண்டிலாவும் இருக்கும், ஒரு இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும், ரெண்டாவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக்கோடைய அந்த வாய்ஸ் டெஸ்ட்லாம் எடுத்துட்டு, because அவருடைய ஃபோன் ரெக்கார்ட்ஸ்லேருந்து மற்ற எல்லா டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸையும் எவாலுவேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு உண்டான அந்த இவரோட வாய்ஸ் சாம்பிள்லாம் எடுத்து அதை வெரிஃபை பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன்ல சும்மா ஒரு கொடுக்கலாமே அப்படின்னு கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த 21 crores. அதுவும் பர்டிகுலரா அந்த 1 crore அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் வந்து it's important because of course Aamir அவர் வந்து மறுத்திருக்காரு, நான் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவிர இவர் அக்கௌண்ட்லேருந்து இது வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற மாதிரி ஜாஃபர் சாதிக்கோட ஒய்ஃப் அமீனா அக்கௌண்ட்லேருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து பேங்க் ரெக்கார்டு தான். அதை வந்து எதர் எஸ் ஆர் நோ தான், அந்த கிரே அப்படின்ற ஒரு விஷயமே இங்க வராது இந்த மாதிரி விஷயத்துல. ஸோ ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட் போயிருக்கு, இந்த அக்கௌண்ட் யார் holder? Ameena, who is the wife of Jaffer Sadiq, it's prove. அந்த சைடு யாருக்கு போயிருக்கு? அமீரோட அக்கௌண்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது வந்து ஈஸியா ப்ரூவ் பண்ணக்கூடியது. இல்ல இவரோட அக்கௌண்ட் இல்லைன்னா இவரோட அக்கௌண்ட் இல்லை. இங்க வந்து அந்த ட்விட்டர்ல அந்த மாதிரி இதெல்லாம் நான் போட்டுட்டு அட்மின் போட்டாருன்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஸோ என் செக்ரட்டரி ஹேண்டில் பண்ணாரு, இப்படி ஹேண்டில் பண்ணாரு. ஸோ பேங்க் அக்கௌண்ட் இவரோட பேரெல்லாம் இவருடைய நாலேஜ் இல்லாம அது வந்து வந்திருக்காதுங்கிற ஒரு விஷயம். செகண்ட், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நிறைய என்ன சொல்றது விஷயங்கள் லைக் இந்த மணி ஃபுல்லாவே வந்து இந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு படம் மட்டும் இல்லை, நிறைய படத்துக்கு ஃபினான்ஸும் இவர் தான் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரே சமயத்திலேயே ஒரு படம் எடுக்கிறதே அவ்வளோ பிரம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டிய விஷயத்துல சைமல்டேனியஸா 5-6 படத்துக்கு பினான்சியரா இவர் வந்து செயல்பட்டிருக்காருன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க, இப்போதைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்.
இல்ல நீங்க எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றீங்க, ஏன்னா இது தூண்டில் போடுற மாதிரியும் கூட சொல்றீங்க. பட் இந்த தமிழக அரசியல்ல சில பல சலசலப்பு பூகம்பங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, வெளியில தெரியாது. Because நீங்க இப்பயே வந்து கூகுள் உங்க போன் இருந்துகிட்டுனா கூகுள் சர்ச்சோ ஒரு வேற ஏதாவது யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஜெகத் ரட்சகன் கேஸு, ஜாஃபர் சாதிக் கேஸு அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்க, இன்ஃபர்மேஷனே வராது உங்களுக்கு. வந்தா இன்ஃபர்மேஷன் வந்து நியூஸ் பேப்பர் மீடியால 2 இயர்ஸ் கேஸ்க்கு முன்னாடி, 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது, ஆர் எங்கேயாவது 1 2ன்னு வருமே தவிர இது ஒரு பெரிய ஒரு பரவலான ஒரு டிபேட்டாவும் விவாதமும் இதை எடுத்துன்னு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த சைடு யாரெல்லாம் வந்து இதனால பெனிஃபிட் ஆயிருக்காங்களோ இந்த என்டையர் இண்டஸ்ட்ரியே வந்து குழம்பி கிடக்கு, பயந்து கிடக்கு, அடங்கி நல்லா உள்ள அமுக்கமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலே அது அங்கேருந்து ஒரு நூல் பிடிச்சி எடுத்துன்னு போறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. அதனால இதை நான் வந்து இடி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ரெண்டு விஷயமா பாக்குறேன். ஒண்ணு, இந்த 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 கேஸ் வந்து செத்து போகல, இது இன்னும் உயிரோட தான் இருக்கு, நாங்க இன்வெஸ்டிகேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு டீட்டெயில்ஸ் கொடுக்கோன்ற மாதிரி ஒரு விஷயம். செகண்ட் வந்து இது ஒரு தூண்டில் போடுற மாதிரி விஷயம் தான். இப்ப இந்த தூண்டில்ல ஃபர்ஸ்டே மாட்டிட்டாங்க. இப்போ வாலண்டியரா வந்து அத்தன்டிகேட் இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா ஒருத்தர் ஏன் போயிட்டு டைரக்டா மறுக்கணும்? அப்கோர்ஸ் நியூஸ்ல வந்து தான் மறுத்திருக்காருன்னா எப்படி மறுக்கணும்? என் அக்கௌண்ட்டை பாருங்க, அக்கௌண்ட்ல அந்த மாதிரி 1 crore என்கிட்ட வரவே இல்லை அப்படின்னு தான் மறுக்கணும். ஸோ எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம ப்ரூஃபும் இல்லாம ஒரு நியூஸுக்கு இன்னொரு நியூஸ் மறுப்பா வந்திருக்க தவிர இது எப்படி வந்து இவங்க எடுத்துக்கிட்டு போறாங்க, இதனால இன்னும் பெரிய அந்த தலைகள்லாம் இன்னும் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஆஸ் அ சென்சிபிள் மீடியா நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்ண முடியாது, இவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா நல்லா இருக்காது. ஸோ அதனால இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா வெளியில வரும். இது எவ்வளவு வாட்டி தான் மூடி வைக்க முடியும்? ஸோ அது திறந்தா அந்த இது வெளியில வரதானே செய்யும். அந்த விஷயம்தான் வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்தது மூணாவது இந்த காணொலியில இறுதியான கேள்வியா, திரு தயாநிதி மாறன் திமுகவோட MP அவர்கள் மேல 4 வருஷத்துக்கு கழிச்சு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் விசாரணை நடக்குமா? 4 வருஷம் கழிச்சுதான் வழக்கே பதிவாகுது. அதுவும் இல்லாம அவர் பேசின இத ஒரு டிப் ஆஃப் the tongue தெரியாம சொல்லிட்டாரு அப்படின்னு கடந்து போகலாமா?
இது பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்கு. இது 2020ல I think Edappadi அந்த ஏடிஎம்கே ஆட்சியில நடந்த கேஸ். இவங்க வந்து பீப்புளுடைய கிரீவன்சஸ் எடுத்துன்னு போயிட்டு செக்ரட்டரிட்ட கொடுக்கும் பொழுது அவர் வந்து சில விஷயங்கள் சொன்னதாகவும் இவங்க வெளியில வந்து news paper, I mean press conference கொடுக்குறாங்க.
Dayanidhi Maran, TR Baalu, I think Thamizhachi Thangapandian இவங்கெல்லாம் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கும் பொழுது அப்போ அவர் வந்து எங்களை வந்து ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்டவர்களா, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, எங்களை இது மாதிரி பேசிட்டாருன்ற துணியில அவர் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மறுப்பும் தெரிவிச்சு வருத்தமும் தெரிவிச்சாரு தயாநிதி மாறன். இந்த சென்ஸ் லைக் நான் வந்து எங்களை வந்து ரொம்ப தாழ்மையானவங்களா நினைச்சிட்டாதீங்க, தாழ்த்தப்பட்டவன்ற அந்த ஒரு உள்நோக்கோட ஒரு அந்த சாதிய அந்த கலர்ல நான் சொல்லலை, பட் எங்களை ஒரு தாழ்வான ஒரு லோ கிரேடா நினைச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு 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 வருத்தம் தெரிவிச்சாரு. பட் அது வந்து செல்லுபடி ஆகலை. அந்த சமயத்திலே வந்து கோயம்புத்தூர்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது இன்னைக்கு கிரிமினல் இதுல வந்து இங்க மெட்ராஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதை நான் எப்படி பாக்குறேன்னா, இதை விட பெரிய வழக்குகள்லாம் நிறைய இருக்கு, சந்திக்க வேண்டிய இது இருக்கு. ஆனா இந்த வழக்கை இவங்களுடைய லென்ஸ்ல இருந்து தான் நம்ம பார்க்கணும். இது கோர்ட்டோட லென்ஸ்ல இருந்து பொதுமக்களுடைய லென்ஸ். இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயம் பேசினாலும் இது வந்து ஒரு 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 சாதிய வன்மத்தை தூண்டுற மாதிரியும், எப்பயுமே வந்து அந்த ஒரு அந்த அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஹிட்டிங் பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பாலிடிக்ஸ் செஞ்சவங்க இந்த மாதிரி ஸ்லிப் ஆஃப் the tongue அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஓடி போயிட முடியாது. இதுக்கு முன்னாடியே அந்த வைரமுத்து விஷயத்திலையும் பார்த்தோம். இவங்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வருத்தம் தெரிவிப்பாங்க. அதாவது இந்த வருத்தத்துக்கும் மன்னிப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, மன்னிப்புனா நான் செஞ்சது தப்பு, நான் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றது மன்னிப்பு. இந்த வருத்தம்னா நான் சொன்னது கரெக்டு தான், உனக்கு அதனால ஒரு ஒரு பாதிப்பு இருந்தா அதனால நான் வருத்தம் அடைகிறேன், ஆனா சொன்னக்கூடிய விஷயத்துல நான் பின்வாங்கல, நான் மன்னிப்பு கேட்கலன்ற அர்த்தம். ஸோ இவர் வந்து வருத்தம் தான் நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து அந்த அந்த ஒரு சாதிய லென்ஸோட, இப்ப இவங்க தான் வந்து அந்த இஷ்யூவை வந்து அந்த ஒரு ஒரு சாங் ரொம்ப வைரல் ஆச்சு, அந்த சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை வச்சு இவங்க தான் வந்து கேஸும் போட்டாங்க. அதை வந்து ரொம்ப ஒரு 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 குறிப்பிட்ட மக்களை பத்தி பேசுறதா மாதிரியும் அதை வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுற மாதிரி இவங்க தான் கேஸ் போட்டாங்க. அப்ப இவங்களுடைய யாட்ஸ்டிக்ல எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தயாநிதி மாறன் சொன்னது ஒரு தப்பான விஷயம்தான். அதுக்கு சட்டம் என்ன பதில் சொல்றதுன்னு பாக்கிறதுடைய சமூக நீதி பார்வையில மக்கள் எப்படி பாக்குறாங்கன்ற விஷயத்தை தான் இங்க பார்க்கணுமே தவிர இது இது இந்த கேஸ் எப்படி நிக்குமா நிக்காதா அப்படிங்கறது வந்து நமக்கு தெரியாது. ஸோ நாம வந்து ஜட்ஜா இல்லை. ஸோ அதனால அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதில் என்னால ஒன்றும் சொல்ல முடியாது. பட் பண்ணதுக்கு இவர் வருத்தம் தான் தெரிவிச்சாரு, மன்னிப்பு தெரிவிக்கல. அதனால இந்த கேஸை திருப்பியும் கிளறி நீங்க பாத்தீங்கன்னா இது விஷயம் வந்து நிறைய வெளியில வரும். இவங்களுக்கு எப்பயுமே அந்த ஒரு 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 மனப்பான்மை இருக்கு. நம்ம வந்து இந்த அமைச்சரை மட்டும் இல்லை, மற்ற எல்லா அமைச்சரும் இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா அந்த மேயரை வந்து எப்படி வந்து இங்க வாமா இங்க போமா அப்படின்னு பேசுறதை பாக்குறோம். அந்த மாதிரி அந்த விழுப்புரத்துல சேர்ந்த அந்த திமுக பிரமுகர் வந்து எப்படி ஓஷி அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர மற்ற எல்லா இடத்துலயும் எப்படி அவர் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இது வந்து நமக்கு புதுசு இல்லை. இவங்க வந்து ஒரு இவங்க தான் எல்லாரையும் படிக்க வச்சோம், எங்களாலதான் நீங்க வந்து நீதிபதி ஆனீங்க, எங்களை பத்தி பேசுனீங்கன்னா நீங்க வந்து ஆர்எஸ்பி மீடியா அப்படின்லாம் சொல்லக்கூடிய, இல்லாட்டி நாக்குல சுளுக்கெடுப்பேன் இப்படிலாம் பேசக்கூடியவங்க இன்னைக்கு நீங்க ஒரு தப்பு பண்ணும்பொழுது அதை வந்து அதே சமூக பின்னணியோட உங்க யார்ட்ஸ்டிக்லேயே பார்க்கும்பொழுது நீங்க வந்து அதை வந்து வேற ஒரு பரிமாணமா எடுத்துக்கிட்டு போறீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு நகைமுரணான விஷயம். அதை வந்து மக்கள் வந்து கண்டிப்பா ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க. ஜட்ஜ் எப்படி பாக்குறாரு, சட்டம் எப்படி பாக்குறதுன்ற மீறி சமுதாயம் எப்படி பாக்குது இவங்களுடைய செயல்களை, பொதுமக்கள் எப்படி அதை பாக்குறாங்கிறத இம்பார்ட்டன்ட் விஷயம். அந்த விஷயத்துல ஏற்கனவே ஜட்மெண்ட் வந்துடுச்சு. இது திருப்பி இன்னொரு கிளறி இருக்கு, எப்படி வருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே வழக்குகள் எப்படி இருக்கு, இது முடிய போதோ இல்லையோ என்னன்னு தெரியாது. பட் மக்கள் 26ல எப்படி முடிவெடுக்க போறாங்க, இந்த வார்த்தையெல்லாம் சகிச்சுக்கிட்டு மீண்டும் ஆதரவு தருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தலை
26 நான் ஒரே ஒரு விஷயம் கார்த்திக், இதுல என்னன்னா பிட்வீன் now and 2026 மக்கள் எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்னா, இப்ப இவங்க இருக்கிற இவ்வளோ சீட்ஸ்ல இவ்வளோ எம்பிஸ்ல எவ்வளோ பேருக்கு வழக்கு இருக்கு, என்ன மாதிரி வழக்குல இருக்கு அப்படின்ற அந்த ஒரு இதுலதான் போய் கிளைமேக்ஸ்ல தான் போய் 2026 முடிய போகுது. So it is going to be a fight in all the courts. The battle is in the courts mainly. அந்த கோர்ட்ஸோடைய பேட்டிலை எடுத்துன்னு போறது வந்து இந்த ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதுல இருந்து எந்த அளவுக்கு மக்களுடைய அந்த கிரகிக்கும் சக்தி இருக்கு, அதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கறதான் வந்து இந்த தேர்தலுடைய அந்த த்ரெட்டா இருக்கும். அதனால வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம இந்த 3 வழக்கு நீங்க சர்ச் பண்ண கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி எல்லா இடத்துலயும் மூடி வைக்க முடியாது. இப்ப இன்னைக்கு 3 பேர்னா அது நாளைக்கு 30 பேர் ஆக போகுது. அப்ப நம்ம வந்து எந்த வழக்கை பத்தி விசாரிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு டைலிமாவே வந்துரும். ஸோ அப்படிதான் வந்து 2026 நோக்கி நம்ம பயணிக்க போறோங்கிறது என்னுடைய ஒரு திடமான நம்பிக்கை.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ஜெய்ஹிந்த்.